Hi friends, welcome to Gracey Kitchen. ரொம்ப நாள் ஆச்சு பேசி வீடியோ போட்டு, இது பெரிய வீடியோ, சரி அதனால் பேசிடலான்னு சொல்லிட்டு இடியப்பம் பார்க்க போகிறோம். இடியப்பம் வந்து இது ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசியில் நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் புதுசாக செய்கிறவங்களா இருப்பாங்களா. இது ரேஷன் அரிசி தான், அது வெறும் பச்சரிசி. நம்மளுக்கு வந்து அது ஒரு கிலோ இருக்குது, ஒரு கிலோ இல்லை ரெண்டு கிலோ, அது ரெண்டு கிலோ அது. ஆமாம், ரெண்டு கிலோ. தண்ணி வந்து நம்ம ஊற வைக்கக்கூடாது. ஊற வைக்காமல் அப்படியே ஜஸ்ட்டு எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு உடனே வடிகட்டிடணும். உடனே வடிகட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு துணியில் போட்டு லைட்டாக தண்ணி வடிஞ்சால் போதும். அப்புறம் மிஷினில் போட்டு பொடிச்சிட்டு வந்துடணும். நைஸாக பொடிச்சிட்டு வரணும். நைஸாக பொடிக்கணும், அப்போ தான் இடியப்பம்லாம் நல்லா வரும். புட்டு இதில் பண்ண முடியாது, ஏன்னா நைஸ் இது. புட்டுக்கு நம்ம கொர கொரன்னு அரைக்கணும். இது நைஸாக பொடிச்சது. பொடிச்சிட்டு வந்துட்டு நம்ம இந்த இட்லி பாத்திரத்தில் இந்த துணி இருக்குது இல்லைங்களா, அந்த துணியில் போட்டுட்டு துணியை போட்டுட்டு அதை நம்ம ஃபுல்லாக இது பண்ண, நான் இதை ஆல்ரெடி நான் வேக வச்சு வச்சது தான். நீங்கள் அப்போ வேக வச்சுட்டு வச்சது. இந்த மாதிரி மாவை போட்டுட்டு இந்த மாதிரி மூடிட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு இருபது நிமிஷம் வைக்கணும். இருபது நிமிஷம் நல்லா ஆவி வரும். அப்போது அப்போ அதை நம்ம எடுக்கும்போது அந்த மாவு கட்டக்கட்டையாக இருக்கும். அது நம்ம அப்புறம் ஜெலிச்சிட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுட்டா நீங்கள் ஆறு மாதம் கூட ஒன்றுமே ஆகாது. இப்படி இருக்குது. இன்னொரு மெத்தட் என்ன இருக்குன்னா, இன்னொரு மெத்தட் என்ன, வறக்கலாம் மாவு. அப்போ வறக்கணுன்னா நம்ம ரொம்ப பொறுமை வேணும். அப்படியே நின்று நம்ம முள்ளமாக சிம்மில் வச்சு அப்படியே கரியாமல் வறுத்து வச்சோன்னா அதுவும் அது மாதிரி ஆறு மாதத்துக்கு வரும். இது வந்து நம்ம இது வந்து ஈஸி. நம்ம எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் கழிஞ்சு வந்து பார்த்தா அது வெந்திருக்கும். அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு உடச்சிட்டு ஜலிச்சு வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ இடியப்பம் செய்கிறத பார்க்கலாம். சுடு தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்க வச்சுட்டு அதுலேயே நம்ம அந்த உப்பை போட்டுக்கலாம். அந்த தண்ணியில் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிளறி எடுக்கணும். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிளறி எடுக்கணும். அது வந்து நம்ம அந்த மாவு சொன்னேன் இல்லைங்களா, அது ஒன்றுமே ஆகாது. நிஜமாக நான் சொல்கிறேன். அப்படியே பச்சையாக வச்சிங்கன்னா பூத்து போயிடும். பச்சை அப்படியே பாசை பிடிச்சிரும். அப்படியே இப்போ அந்த மாதிரி பண்ணி வேக வச்சு வச்சுட்டுனோமா எனக்கு ஒன்றுமே ஆகாது. நான் உனக்கு ஆறு மாதம் வைக்க நான் டைமுக்கு சொல்கிறேன். ஆனால் எனக்கு மாவு சீக்கிரம் காலியாகும். நாங்கள் அடிக்கடி இடியாப்பம், இந்த கொழக்கட்டை, அடை எல்லாம் செய்வோம். அதுக்கு தான் அந்த மாதிரி மொத்தமாக ரெண்டு கிலோ பொடிச்சு வச்சுக்கிறது. அதனால் இப்போ பாருங்கள், இந்த இந்த பக்குவத்தில் நம்ம ஓரளவுக்கு து சூடு கொஞ்சம் இருக்கும். நம்ம பச்சை தண்ணி போட்டு லைட்டாக அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி குழச்சி குழச்சி எடுத்துக்கணும். ரொம்ப ஹார்டாக இருந்தால் உங்களுக்கு பிழிய கஷ்டமாக இருக்கும், இடுப்பெல்லாம் வலிக்கும். ஒரு விதம் கொஞ்சம் தண்ணி பச்சை தண்ணி தெளித்து தெளித்து ஃபஸ்ட்டு சுடு தண்ணி போட்டு கிளறிட்டு எல்லா மாவும் ஒன்றா பைண்டாக வரும் லைட்டாக அப்படியே. அப்போ நம்ம பச்சை தண்ணி போட்டு லைட்டாக அப்படி தெளித்து தெளித்து நம்ம அதை நான் பிசைஞ்சு ஒரு சாஃப்டாக எடுத்துக்கணும். அதுக்குள்ளே நம்ம தண்ணி வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக வரும். நம்மளை இடியப்பம், இந்த புட்டு, இந்த கொழக்கட்டை எல்லாமே இந்த ரேஷன் அரிசியில் தான் செய்கிறது, நல்லா வரும்.
பாருங்கள், இந்த மா இந்த மாதிரி சாஃப்ட் இருக்கணும். அப்படி போட்டுட்டு நம்ம இடியாப்பம் வந்து ஒரு இட்லி இட்லி வேகிற மாதிரி தான், நாலு நிமிஷம் தான் வெந்துடும். தேங்காய் பால் போட்டு சாப்பிட்லாம் நம்ம. நாங்கள் தேங்காய் சர்க்கரை தான், எல்லாம் குருமா கூட வைக்கலாம். குருமா, வெஜிடபிள் குருமா, முட்டை கொ கறி எல்லாம் அது மாதிரிலாம் வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் நம்ம இதில் போட்டுக்கிட்டு இதுதான் டிஃபன் என்ன செய்யணும் நம்மளுக்கு அந்த சிந்தனை வராது. மாவு இருந்துட்டால், இதுவும் மாவு இருந்தால் இல்லைன்னா டிஃபனுக்கு காலையில் எதனா ஒரு என்ன செய்யலாம். மாவு இட்லி மாவும் அரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி மாவு இருந்தால் மாறி மாறி நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு நாளைக்கு இட்லி, ஒரு நாளைக்கு இடியப்பம், ஒரு நாளைக்கு கொழக்கட்டை, ஒரு நாளைக்கு அடை. அடை வந்து இந்த அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அதோட கொஞ்சம் கோதுமை மாவு கலந்து கொஞ்சம் அதே மாதிரி கட்டி போய் கொஞ்சம் தலை தலான்னு க கலந்துட்டு தலை தலான்னு இருக்கணும். அது மாதிரி போட்டு அடை தேங்காயெலாம் போட்டு பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி பண்ணலாம். பால் கொழுக்கட்டை செய்யலாம், எல்லாம் செய்யலாம் இதில். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு தட்டு வச்சிடலாம். அது மூடிட்டு நாலு நிமிஷம் தான், இட்லி வேகிற டைம் தான். ரொம்ப ஃபுல்லாக வச்சா அது தண்ணியெல்லாம் அது இதாகிடும், சீக்கிரம் கரைஞ்சிரும், அப்புறம் அடி பிடிச்சிரும் அப்புறம் அடி பிடிச்சிரும். இதை வெந்துடுச்சு, அவ்வளோதான். இது அடுத்த ட்ரிப், இது ரெண்டாவது ட்ரிப் வச்சுக்கலாம். எண்ணெய் இருக்க எண்ணெய் போட்டோம்ல, அதனால் நல்லா அழகாக வரும், எடுக்கிறதுக்கு நல்லா வரும். போட்டு தேங்காய் பால் போட்டு சாப்பிட்றவங்க விருப்பப்பட்டு தேங்காய் பால் போடுறவங்க, தே சிலருக்கு தேங்காய் பால் பிடிக்கும், அது மாதிரி பண்ணிக்கலாம். இது நான் சர்க்கரை தான் போட்டு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரேஷன் அரிசி வாங்கி இது மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் நிறைய நாளுக்கு இந்த நம்மளுக்கு இந்த டிஃபன் பிரச்சனை இருக்காது. நான் ஒரு ரெண்டு கிலோ பொடிச்சு வச்சுருப்பேன். அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் நாளைக்கு இன்னொரு உள்ள சந்திக்கிறேன். பாய், thank you.